பண உதவி எல்லாம் என்ன மாதிரி என்னண்டு?
அதெல்லாம் அவரே வேலை செஞ்சு அப்படி.
அப்போ அவ்வளோ நாளும் வந்து அவர்கிட்ட கனவுக்காக கஷ்டப்பட்டு சேர்த்துருக்கிறேன்.
ஓ ஓ ஓ.
ஓகே, அவர் இப்படி இந்தியாவுக்கு போகிறேன்னு சொல்லிக்க உங்களுக்கு என்ன மாதிரி இருந்தது? மண் சரிவின் காரணமாக அவர்கள் வீடையிலேருந்து இப்போ தற்சமயம் வந்து அந்த ஃபேக்ட்ரியில் தான் வந்து அவங்க தங்கி இருக்கிறாங்க.
மக்கள் உதவி செய்யணும், உதவி செய்யணும். அந்த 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 மாதிரி பாடல்கள் போட்டிங்க எல்லாம் வந்து முன்னுக்கு வரணும்.
ஹலோ MrCringe, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கென்னால பிறகு ஒரு டிராவல் பண்ணி ஒரு வீடியோ போட போறோம். கட்டாயம் டிராவல் பண்ணி இந்த வீடியோ போற வேண்டி ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். ஏன்னு சொன்னா உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மீண்டும் SARIGAMAPA குரல் தேர்வுல தெரிவாகி இருக்கிறதுங்கிற இலங்கை மண்ணின் ஒரு அடையாளமாக பதுளையை சேர்ந்த இந்திரஜித் இன்றைக்கு அவற்றை ஊருக்கு போறோம். யாழ்ப்பாணத்துல இருந்து இந்த பஸ்ல வலிக்கிட்டு பதுளைக்கு போய் அங்கிருந்து பண்டாரவலையில இறங்கி அதுலயும் வந்து பூனாகலை அந்த இடத்துக்கு போய் அவர் அந்த மக்களை ஒரு கயக்க போறோம். அந்த முடிந்த அவர்களுடைய வீட்டுக்கு சென்று என்ன மாதிரி இருக்கு, அசானின்ற வீட்டை என்ன மாதிரி போய் அங்க அவங்க ஊர் மக்களோட கதைச்சமோ அதே மாதிரி இந்த ஊர் மக்களோட என் கதைக்கிறோம். கூடிய சீக்கிரம் வந்து இந்த SARIGAMAPA பற்றி ஒவ்வொரு அப்டேட்டும் வந்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். வழக்கமாக நம்ம வீடியோவுக்கு தர மாதிரியே நீங்களும் சப்போர்ட் தாங்க. என்னன்னு சொன்னால் உங்களுக்காக தான் நாங்களும் பலிக்கிறோம் இவ்வளோ கஷ்டப்பட்டு. ஓகே, மறக்காம இந்த வீடியோக்குள்ள போவோம்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நாங்கள் இந்த பஸ்ல ஏறி வலிக்கிற போறோம். அங்க போட்டு மிச்ச காணொலியை தொடர்றேன். ஓகே, விடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் பண்டாரவளை கிட்ட வந்துட்டோம். ஓகே, இப்போ பண்டாரவளைக்கு நேராக போனால் இன்னும் 3 கிலோமீட்டர் இருக்குது. பஸ் கொண்டு வந்து இதில் அடிச்சிட்டாங்க. இனி இங்கேருந்து பண்டாரவளைக்கு போய் பண்டாரவளையிலேருந்து பூனாகலைக்கு ஒரு பஸ் எடுத்தால் சரி. ஆனால் என்ன இன்னும் சாப்பிடல. சாப்பிட்ற இடத்த இவங்க நிப்பாட்டலையோ இல்லாட்டி நிப்பாட்டினவங்க நாங்கள் நெத்திரையில் ஒழும்பேலையோ தெரியாது. சும்மா வயிறு கரமுறை கரமுறன்னு இருக்கு.
குளிருது குளிருது.
ஓ உண்மையா யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டு இங்கே நிற்க உண்மையா இது ஏசிக்கே போட்டுட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் பதுளையில இருந்து பண்டாரவளை டவுனுக்கு நிற்கிறோம். இப்போ பண்டாரவளையில இருந்து பூனாகலை அந்த இடத்துக்கு பஸ்ஸில் போக போகிறோம். ஓகே, வந்து இந்த பப்ளிக் வாஷ்ரூம் இருந்தால் அதில் வந்து டப்புன்னு ஃபேஸ் வாஷ் பண்ணி ஊர் போய் மாற்றிட்டு திருப்ப பூனாகலை பஸ்ஸை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். என்று அங்கே ஏறித்தான் வந்து எங்கிற இந்திரஜித்தோட இடத்துக்கு போக போகிறோம். ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூனாகலைக்கு போகிற பஸ் வலிக்கிற போது என்று சொன்னால் அந்த டிக்கெட் கொடுத்து நிற்கிறேன். நாங்கள் வந்து இதில் இருந்துட்டோம். ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் உடம்பு பத்தாம கிடக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டா சரி.
அப்படி 21 கிலோமீட்டர் வலிக்கிட்டுறோம்ன்றா. இப்போ வலிக்கிட்டு
இப்படி அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கிட்ட செல்ல நினைக்கிறேன்.
அரை கிட்ட பிடிக்குமா என்ன? ஓகே ஓகே, பூனாகலைக்குரிய பஸ் வந்து போறப்பட்டுருச்சு. அப்படி ஒரு அரை மத்தியெல்லாம் கட்டாயம் பிடிக்குமென்றா மறைக்க போறேன் நான் நினைச்சேன்.
கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு இந்த இடம்.
பாருங்க, பண்டார வலை.
பண்டார வேலை.
ஓகே, இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து வலிக்கிட்டு தற்பொழுது வந்து பூனாகலை மண்ணில் நிற்கிறோம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்திரஜித்தோட அப்பா அம்மா இருக்கிற அந்த எஸ்டேட் பகுதிக்கு நாங்கள் போக போகிறோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், Zeetamil முறையில் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கள். அந்த மண் சரிவின் காரணமாக அவர்கள் வீடையிலேருந்து இப்போ தற்சமயம் வந்து அந்த ஃபேக்ட்ரியில தான் வந்து அவங்க தங்கி இருக்கிறாங்க. அந்த ஆட்டோவில் தான் நாங்கள் வலிக்கிற போகிறோம். அங்கே போட்டு முடிஞ்ச அளவில் அவன் ஃபேமிலியோரையோ இல்லாட்டி அவர்களோட நெருக்கமான ஆட்களோட கதைச்ச ஒரு வீடியோ இருக்க வேண்டாம், அதையும் இதில் பதிவு பண்ணுறேன். சரியா?
அவர் சின்னதுலேருந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க.
ஓகே
அவங்க கபரகலை லைட்டில் அந்த ஸ்லீப்பில் வீடு போக நாங்கள் மருந்து போனோம். அவங்க வீட்டு பக்கத்துக்கு தான் போவோம்.
ஓகே
அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மா அப்பாவோட கழிச்சு இந்த ரஜித் இல்லைன்னா ஸ்கூலுக்கு வந்துருவாங்க, எல்லாம் கொடுத்து சாப்பிட்டு தான் வருவேன்.
ஓகே.
இந்த ரஜித்தோட அப்பா கண்ணதாசன் ஃப்ரெண்டு, பயமாயும் சிரஞ்சீவி அவரோட ஃப்ரெண்டு தான் கண்ணதாசன்.
உங்களுக்கு வேற வந்து சின்ன வயதுலேருந்தே தெரியுமா?
அவர் பிறந்த காலத்துலேருந்து எனக்கு எங்களுக்கு தெரியும்.
ஆ ஓகே.
அவங்க நல்லவங்க, நல்லா இல்லை ஒரு அவர் சின்னதே அவருக்கு ஆசை வந்து பாட்டு படிக்கணுங்கிறது ஆசை.
சின்ன வயதுலேருந்தே பாட்டு படிப்பாரா?
அவங்க அப்பா கொஞ்சம் பாட்டு படிப்பார்.
ஓகே.
அப்போ அதனால அவர் அவங்க அப்பாவோட இருந்து இருந்து படிக்கிறதுக்கு ஆசை.
Intragith அப்பா வந்து என் கிளாஸ்மேட். ஓ என்ன
என்ன மாதிரி அவர் முதல்ல இருந்தே வந்து நல்ல பாட்டு
ஓ சின்னதுலேருந்து கொஞ்சம் நல்லா பாட்டெலாம் படிப்பார் அவர். அவரோட அப்பாவும் நல்லா பாடகர் தான், கொஞ்சம் நல்லா பாட்டெலாம் படிப்பார். கேட்டால் இந்த எங்களை இந்த எஸ்டேட் பூனாகல எஸ்டேட் பகுதியில் வந்து ஒரு மைய வீடு ஒன்று நடந்துட்டா, கேட்டால் அந்த இங்கே வந்து மரண வீடு ஒன்று நடந்துட்டால் அங்கே வந்து இந்த மியூசிக்கெல்லாம் போட்டு டோலா அடித்து நைட்டுக்கெல்லாம் தூக்கம் முழிச்ச ஆட்கள் அப்படி தான் இருப்பாங்க எல்லாம்.
மயவரண்டா மரணம்
அதனால அவர் அப்பாவில் வந்தார் சார், ஒரு மைய வீட்டுகள் இந்த மையான வீட்டுக்கு வந்தாருன்னா அவரெல்லாம் நல்லா பாட்டு படிப்பார். அவர்கிட்ட பொடியனும் சின்ன காலத்தில் அவங்களும் ஊருக்கு பக்கம் போனாலும் அந்த சின்ன அள்ளி ஒரு 5 வயசு 4 வயசுல 4.5 வயசு 5 வயசு மாதிரி நல்லா பாட்டு படிப்பார். வரலாம் நல்லா நல்லா இன்ட்ரெஸ்ட் சொன்னால் நல்ல இன்ட்ரெஸ்ட்.
குடும்ப பின்னணி வந்து என்ன மாதிரி வசதியா இருந்தவங்களா இல்லாட்டி
இல்லை, இப்படி தான் இந்த லைத்து வீட்டில் தான் இருந்தாங்க, லைத்து வீடுகள் தான் இருந்தாங்க. இருந்தாலும் என்னென்னு கேட்டால் இப்போ அவங்களுக்கு வீடு ஒன்று கூட இல்லை. இப்போ அந்த எஸ்டேட்டில் வந்து அந்த வீடெல்லாம் உடஞ்சி போயிட்டு அந்த மாதிரி தான் வந்து இப்போ ஃபேக்ட்ரி ஸ்டோர் ரூமில் தான் தங்கியிருக்காங்க அவங்க. அதோட பாவம்.
Intragith மாதிரி இளைஞர்கள் வந்து இன்னும் பிரதேசங்கள்ல இருந்து, அது மட்டும் இல்லாம இன்னும் பல இடங்கள்ல இருந்து முன்னுக்கு வரணும். அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நானா சொல்கிறேன் என்னென்னு கேட்டால் இந்த எஸ்டேட் பகுதியில் உள்ள பொடிங்களுக்கு வந்து அந்த மாதிரி நிறைய மக்கள் உதவி செய்யணும். அந்த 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 மாதிரி பாடுகிற பொடிங்க எல்லாம் வந்து முன்னுக்கு வரணும்.
கிட்ட வந்துட்டோமாண்ணா? ஓகே
இதுதானா? ஆ, ரைட்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து இந்திரஜித்துடைய ஃபேமிலி இருக்கிற ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கிறோம். ஓகே, இதால் தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். இதுவும் வந்து என்ன சொல்கிறது, தொழிற்சாலையாக தான் இருந்தது. இப்போ அந்த மண் சரி வந்த பிரச்சனைகளுக்கு பிறகு வந்து இதில் மக்கள் குடியேற்றப்பட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த பூனாகல மண்ணில் இருந்து வந்து இந்திரஜித் என்ற ஒரு இளைஞர் இன்னைக்கு Zeetamil SARIGAMAPA முறையில் வந்து ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கார். அதாவது எந்த ஒரு சங்கீத ஞானமுமே இல்லாமல் கேள்வி ஞானத்தில் மட்டுமே வளர்ந்தவர். Spb யோட மிகப்பெரிய ஃபேனாக இருக்குது. அவர் உங்களுக்கு தெரியும்?
தெரியும். அவர் நாங்களாம் ஒரு ஊரில் தான் இருக்கிறோம்.
எப்படி தெரியும்?
கபரக்கலை, அந்த பூனா கபரக்கலை பிரிவில் தான் நாங்கள் இருக்கிறோம். நான் பக்கத்து பையன்தான் அவர். எனக்கு ஒருவன் மருமகன் வேணும். அவர் பக்கத்து வீட்டு பையன்தான். அவர் வந்து இந்த அளவுக்கு திறமையை போனது எனக்கு உண்மையிலே பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவர் அப்பா வந்து கொஞ்சம் பாடுவார், இப்போ பாட்டு பாடு கேள்வி பாடுவார். அந்த வகையில் இவருக்கும் அந்த ஞானம் வந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன் நான். கொஞ்சம் பாடுவார் அவர், கொஞ்சம் சில காலத்தில் பாடு, அப்பா தாப்பா அப்பா பாடினாலும் இவர் கொஞ்சம் பாடுவார். நாங்கள் இனம் கண்டோம், இனம் கண்டு தான் இவர் பாடுவார்னு நினச்சோம் நான்.
கலக்கி புட்ட நீ சொக்க வைக்கும் பட்டப்பாடி அசத்தி புட்ட நீ ஆட்டம் போடு ஏய் ஹேய் வெட்ட போடு ஹேய் ஹேய் ஆட்டம் போடு வெட்ட போடு சந்தோஷமே
சந்தோஷமே SARIGAMAPA
இது கோல்டன் பர்ஃபார்மன்ஸ்.
பாம்பா வந்து முத்தம் தர போற நான் ஒத்தையில தத்தளிச்சேன். சொப்பனத்தில் மட்டுமே உன்னை நானா சந்திச்சேன். மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து தலை பாம்பா வந்து முத்தம் தர போற.
அவ்வளவுதான். அது கூட தெரியாதா? வேற என்ன பாட்டு தெரியும்? படிங்க படிங்க படிங்க.
கண்ணால செப்பு சில உன்னால இடுப்பு வெட்டி அவரு தட்டி சிரிச்சா தன்னால, தட்டங்கை பல்லால நீ சொல்ல வத்த சொல்லால, சூரியனை ஓட பேண்டி கவட்டை எடுத்து கல்லால, கருப்பட்டி கரைச்சி செஞ்சு வச்ச சிலையா, பச்சரிசி போட்ட பொங்க பானை ஓலையா,
சுரண்டி என்ன கொல்லுறாயே கொலையா, ஈரக்குலைய
கொல்லுறாயே கொலையா, ஈர கொலைய சொரண்டி என்ன கொல்லுறாயே கொலையா, கந்த பூ கண்ணால செப்பு செல உன்னால, இடுப்பு வெட்டி அவருதடி நீ சிரிச்சா தன்னால, தட்டங்கை பல்லால நீ சொன்ன ஒத்த சொல்லால, சூரியனை ஓட பேண்டி கவட்டை எடுத்து கல்லால.
செப்பு எடுப்பு வெட்டி அவளுதடி நீ சிரிச்ச தட்டாங்க நீ சொன்ன சொல்லால சூரியனையும் உடைப்பேண்டி கவட்டு எடுத்த சூப்பர் சூப்பர், நல்லா படிங்க.
இல்லை இல்லை, போகிற போக்க பார்த்தா அடுத்த முறை SARIGAMAPA நீங்கள் போய் பாட போறீங்க போல இருக்குமா? அதில்
இல்ல, இந்த இங்க வந்து நிறைய Intragith இருக்கணும். எல்லாம் அடுத்தடுத்த வருஷ வருஷங்கள்லாம் அவங்களெல்லாம் போய் நம்ம 2-3 வருஷத்துல இவையெல்லாம் என்ன Zeetamil க்கு போய் நம்ம.
அவங்க 2-3 வருஷத்துல போவாங்க, நீங்கள் வார வருஷமே போக போறீங்க போல நினைக்கிறீங்க. இப்போ இவர் யாருன்னு சொன்னால் எங்களுடைய இன்திரஜித் அவருண்ட அண்ணா. எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களோ?
ஆ சார். ம்.
ஓகே, எங்களோட தம்பி இன்றைக்கு Zeetamil மேடையில் போய் ஒரு கலக்கு கலைக்க நிற்கிறார்.
ஆ.
இங்கே மட்டுமில்லை, உலக தமிழர்கள் மத்தியில் ஒரு பேசு பொருளாக இருக்கிற விஷயம் இந்திரஜித்.
ஆ.
எந்த ஒரு பெருசாக அந்த சங்கீதம் வந்து ப்ராப்பராக பழகாம SPGயில் இருக்கிற பக்தியால் ஒரு கலைஞன் வந்து எந்த அளவுக்கு வருவான்ன்ற மாதிரி பெரிய ஒரு உதாரணமாக வந்து இன்றைக்கு இந்திரஜித் அவர்களை பேசப்படுறார்.
ம்.
உங்களோட தம்பியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து நல்லா பாடுவார். ஸ்கூல் நல்லா நிறைய நிறைய ஸ்கூல் ஸ்டேஜ் ப்ரோக்ராம்லாம் செஞ்சுருக்காரு.
கொஞ்சம் சத்தமாக கதைங்க.
சின்ன வயசுலேருந்து நல்லாவே பாடுவார்.
ம்
அப்புறம் இது இன்னொரு ப்ரோக்ராம் ஒன்று பாடியிருக்காரு.
ம்
சூப்பர் ஸ்டார், ஜூனியர் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி. பிறகு அது மற்றபடி அவர் எப்பொழுதும் அப்படி இந்தியா போனது வீட்டில் யாருக்கும் தெரியாது.
அதான் சொல்லி இந்த ஒரு தெரியான்னு சொல்லி.
எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆனால் அண்ணா ஒரு ஆள்கிட்ட கேட்டேன்ற மாதிரியும் காய்ச்சாங்க.
ஆ. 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 ஆ.
நீங்களா அது?
ஆ.
ஓகே.
எனக்கிட்ட மட்டும் தான் சொன்னார் இப்படி. நான் அப்படி இந்தியா போக போகிறேன், வீட்டுக்கு யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்ட்டு எனக்கிட்ட மட்டும் தான் எல்லா இதுவும் சொன்னார்.
பண உதவி எல்லாம் என்ன மாதிரி என்னண்டு?
அதெல்லாம் அவரே வேலை செஞ்சு அப்படி பண்ணார்.
அப்போ அவ்வளோ நாளும் வந்து அவர்கிட்ட கனவுக்காக கஷ்டப்பட்டு சேர்த்துருக்குறேன்.
ஓ. ஓ. ஓ.
ஓகே, நீ அவர் இப்படி இந்தியாவுக்கு போகிறேன்னு சொல்லிக்க உங்களுக்கு என்ன மாதிரி இருந்தது?
சொன்னேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கேட்டால் அப்படி அவன் சின்ன வயசுலேருந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பான், அப்படி ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு போகணும், ஒரு ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தார். இப்போ போனது ரொம்ப சந்தோஷம்.
இப்போ வீட்டுக்கார ஒருத்தருக்கும் தெரியான்னு சொன்னீங்க, உங்களுக்கு மட்டும் தான் தெரியும்னு சொன்னீங்க. டிவியில் பார்க்க உங்கள் அப்பா அம்மா வந்து என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணினாங்க?
அழுதுட்டாங்க. அவங்க டிவியில் பார்க்கும்போது நான் இருக்கலை.
நீங்கள் இல்லை? ஓ என்னண்டு இப்போ அவங்களுக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணீங்களா எதேச்சியா அப்படி இதை பாருங்கன்னு சொல்லி, இல்லாட்டி வந்து எதேச்சியா பார்த்தாங்களா?
நான் வேறு இடத்துல பார்த்தேன். ஓ. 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 அவர் சொன்னார்.
சொல்லி தான் பார்க்க வச்சிங்களா?
அவர் தான் கால் பண்ணி சொல்லியிருக்காரு. இப்படி கால் பண்ணி பாருங்கள், இப்படி Zeetamil பாருங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு போயிட்டு பார்த்துருக்காங்க.
ஓ, சரியா கஷ்டப்பட்டு அங்கே போய் பஸ் ஸ்டாப்ல எல்லாம் இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் போயிருக்கிறாரு.
ஆ. ஆ.
உங்களோட தம்பிக்கு ஒரு வாழ்த்து சொல்லாம நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
நான் வின் பண்ணி வரணும், அதாவது டைட்டிலோட வரணும், அதுதான்.
டைட்டில் வரும். அது இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ அவர் குறிப்பிட்ட காலமாக வந்து கொழும்புல இருக்கிறார்.
ஓ
அதுக்கு முன்னே அண்ணா தம்பி என்று சொல்லி என்ன மாதிரி உங்களோட உறவு இருந்துச்சு? ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்களா இல்லாட்டி?
இல்லை, ஃபஸ்ட் ஃப்ரெண்ட்லி. ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு கொழும்புல பக்கத்து பக்கத்தில் தான் வேலை செஞ்சோம் ரெஸ்டாரண்ட்டில்.
ஆ ஆ ஆ
ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் வேலை செஞ்சோம். அதுக்கப்புறம் தான் எங்களோட ஊர் பிஸி போன பிறகு இப்படி முகாமுக்கு வந்த பிறகு அவர் அங்கே கண்டினியூ பண்ணார், நான் இங்கே பஸ்க்கு வேலைக்கு போனேன்.
உண்மையாகவே யாருக்கும் சொல்லாமல் உங்களுக்கு சொல்லி இருக்கிற இன்றைக்கே வந்து விளங்குது எந்த அளவுக்கு அந்த பாண்டிங் இருக்குன்னு சொல்லி.
ஓ ஓ ஆ
ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் உங்களோட ஃபேமிலி ஆக்கள் எல்லாம் வந்து என்ன சொன்னாங்க?
யாரும் எதிர்பார்க்கல இப்படி இவர் போவார் பாட்டு பிடிப்பாருன்னு சொல்லி யாருக்கு எதிர்பார்க்கல, பெருசாக எதிர்பார்ப்பு ஒன்றும் இல்லை. சொன்ன பிறகு எல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்போட நிறைய சப்போர்ட் செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் எல்லாம்.
மற்ற வந்து எஸ்பிபியோட அவ்வளோ ஒரு ரசிகன் அப்படி இருக்கிறார்.
ஓ ஓ ஓ ஓ வீட்டில்
அப்போ சொன்னாங்க எங்கிற அப்பா அவரை எல்லாரையும் வந்து எனக்கு Spb சார் அவ்வளோ பிடிக்கும் என்று சொல்லி, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆ ஆ பற்றி அவர் வீட்டில் இருக்கும்போது சின்ன வயசு நல்லா வரைவார். அவர் நல்லா வரைவார்.
ஆ ஆ ஆ
அவரோட எஸ்பிபியோட ஃபோட்டோ ஒன்று வரைஞ்சி வீட்டில் வச்சுருந்தார்.
ஆ நல்ல ஒரு ஆர்டிஸ்டும் கூட.
ஓ ஓ ஆர்டிஸ்ட்டோ ஃபுல்லாக அப்படியே எஸ்பிபியை பார்க்குற மாதிரி அப்படியே ஃபோட்டோ ஒன்று வரைஞ்சி அப்படியே வச்சுருக்காரு.
ஃபா, என்ன ஒரு திறமையப்பா. ஆ ஓகே. இது மட்டும் இல்லாமல் என்ன முக்கியமான ஒரு விஷயம், எத்தனை வயசுல அந்த அவர் பாட ஆரம்பிச்சார்? உங்களுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு அவர் பாடைக்கு?
மொத மொத இவர் ஸ்கூலில் மொத மொத ஒரு பாட்டு ஒன்று பாடினார். அது எனக்கு தெரிய ஆயிரம் தான் கவி சொன்னேன்னு சொல்லி வைரமுத்துட்ட சாங்.
ஓ, என்ன பாட்டு ஞாபகம் இருக்கா?
அது இன்னும் ஆயிரம் தான் கவி சொன்னேன்னு சொல்லி
1000? ஆ 1000 தான் கவி சொன்னாங்க. ஓகே.
வைரமுத்துட்ட சாங் ஒன்று. அது வந்து படத்துல எல்லாம் வரல, சும்மா நார்மல் சாங் ஒன்று.
ஆ ஓகே ஓகே
அந்த படத்தை மொத மொத ஸ்கூலில் படித்தார்.
ஓகே, நன்றி. நான் மழையும் வருது. ஓகே, அங்கே வாங்க.
வேலைக்கு போகணும் ப்ரோ.
ஆ வேலைக்கும் வலிக்கிறீங்களா?
ஆ
சரி ஓகே, நான் உங்களை குழப்பல. நாங்களும் வந்து சந்திப்போம் கூடிய சீக்கிரம்.
ம் சரி சரி
நாங்கள் திரும்ப ஒருக்கா வேறு ட்ரை பண்ணுறோம்னா வாழ்த்துக்கள்.
சரி சரி.
எங்களுக்கு வந்து Intragith மேலும் மேலும் சாதிக்கணுமென்றால் எங்களுக்கு ஆசையாக இருக்குது.
சரி.
எத்தனை வயசு ஆகுது ஆளுக்கு இப்போ?
அவருக்கு இப்போ 23.
23. உண்மையாகவே பெரிய ஒரு முயற்சி. இங்கேருந்து அங்கே மட்டும் போனதே வந்தேன்னா பெரிய சாதனை தான்.
ஆ சரி, ஓகே, thank you.
வாழ்த்துக்கள். அங்கேருந்து வலிக்கிட்டு ஒரு இடத்த சாப்பிட கொண்டு வந்தேன். உண்மையாக அவ்வளோ மழையாக கிடக்குது. ஆண்டவா, இந்த குளிர் மழையும் சேர்ந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ இங்கே சாப்பிட போகிறோம். இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இதோட தொடர்ச்சி நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். அதே மறக்காம பாருங்க. உண்மையாகவே இந்த நேரத்தில் இந்த மழை, ஐயோ குளிர். உண்மையாக யாழ்ப்பாணத்துல எல்லாம் வந்து தண்ணியை தொட்டாலே சுடுமான இங்கே குளிருது. மழை தண்ணியை பார்க்க உண்மையாகவே ஒரு ஆச்சரியம் மாதிரியே கிடக்குது. இல்லை ப்ரோ, யாழ்ப்பாணத்தில் கிணத்து தண்ணியை தொட்டாலே சுடுது. இங்கே இந்த கிளைமேட் கொஞ்சம் குளிர கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. தண்ணியெல்லாம் இல்லை, ஐஸ் தண்ணியெல்லாம் ஊற்றின மாதிரியே கிடக்கு. ஓகே, இப்போ அந்த முக்கியமான வேலையில வேறு வர போறோம். என்ன மாதிரி சாப்பிட போறோம். ஓகே, கண்டினியூவா வீடியோ வந்துட்டே இருக்கு. மறக்காம நம்ம MrCringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.